வணக்கம். சற்றுமுன் 2026ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பு பொருட்கள் சார்ந்து புதிய அறிவிப்பு வெளிவந்துள்ளது. இந்த அறிவிப்பை யார் வெளியிட்டிருக்காங்க? 2026ஆம் ஆண்டு கொண்டாட இருக்கக்கூடிய பொங்கல் பண்டிகையை ஒட்டி ஒரு புதிய தகவல் வெளிவந்துள்ளது. இது சார்ந்து விவரத்தை பார்ப்போம். 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு என்ன பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு இப்போதே மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகை தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படும் ஒரு திருவிழாவாகும். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை அனைத்து தரப்பு மக்களும் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாடக்கூடிய வகையில் ஆண்டுதோறும் தமிழ்நாட்டில் உள்ள 2.21 கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பினை தமிழக அரசு வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. தொடக்கத்தில் தமிழ்நாட்டில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அரை கிலோ பச்சரிசி, 20 கிராம் பருப்பு, வெல்லம், ஏலக்காய், கரும்பு, முந்திரி, திராட்சை போன்ற பொருட்கள் பொங்கல் பரிசாக வழங்கப்பட்டு வந்தது. இதனைத் தொடர்ந்து இந்த திட்டம் விரிவடைந்து வந்துள்ளது. 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகை அன்று என்ன பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு இப்போது மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. வர இருக்கும் பொங்கல் பண்டிகைக்கு பரிசு தொகுப்புடன் களிமண்ணால் செய்யப்பட்ட ஒரு புதிய பானையும் ஒரு புதிய அடுப்பையும் சேர்த்து வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர்கள் சங்கம் அரசுக்கு ஒரு கோரிக்கையை வைத்துள்ளார்கள். ஏனென்றால் வரும் 2026ஆம் ஆண்டு மே மாதத்தில் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இந்த முறை பொங்கல் பரிசு பெரிய அளவில் இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் அதிகரித்து உள்ளது. கடந்த ஆட்சி காலத்தில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 1000 ரொக்கப்பணம் கொடுக்கப்பட்டு வந்த நிலையில் தமிழக அரசு பொங்கல் பரிசுடன் ரொக்கப்பணம் வழங்குவதை நிறுத்தியது. இந்த நிலையில் வரும் 2026ஆம் ஆண்டு தேர்தல் ஆண்டாக இருப்பதால் இந்த முறை ரொக்கப்பணமும் சேர்த்து வழங்கப்படுமா என்ற விவாதம் எழுந்துள்ளது. இந்த சூழலில்தான் மண்பாண்ட தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய நோக்கில் தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் சென்னையில் ஒரு செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. புதிய அரிசியை அறுவடை செய்து புதுப்பானையில் பொங்கலிடுவதுதான் நமது பாரம்பரியம். எனவே பொங்கல் பண்டிகைக்கு தமிழக அரசு வழங்கும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் களிமண்ணால் செய்யப்பட்ட ஒரு புதிய பானையும் ஒரு புதிய அடுப்பையும் அரசு கொள்முதல் செய்து விலையில்லாமல் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
இதன் மூலம் மண்பாண்ட தொழிலாளர்களுடைய வாழ்வில் ஒளியேற்ற முடியும் என்று அந்த சங்கம் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. எனவே 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் பரிசு தொகுப்பு இருக்கும் என்பது சந்தேகமில்லை. இருப்பினும் அரசு தரப்பிலிருந்து 2026ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு சார்ந்து எந்த விதமான அதிகாரபூர்வ அறிவிப்போ தகவலோ இதுவரை வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.